ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். போன வாரம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஃபோன் வந்துச்சு, ரெண்டு கால் வந்துச்சு. என்ன இந்த காலத்துலேயும் போய் சாணி அள்ளுற, பால் கறக்கிற, மாடு கட்டுற, அந்த மாதிரி வீடியோ போடுற அப்படின்னு சொல்லி சொல்லி ரெண்டு பேர் கேட்டாங்க. அதனால் வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையா என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா நாட்டு மாடு மூணு இருக்குது, சிந்து மாடு இந்த ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஏன்னா நாட்டு மாடை பொறுத்தளவுக்கு நமக்கு பெரிய செலவுலாம் ஒன்றும் இல்லை, ஒரு வைக்க கூட வாங்க வேண்டியதில்லை. அது பாட்டிக்கு எவுத்த கட்டி போட்டோமோ அவுத்தே நிற்கும். அது தண்ணி கூட பச்சை தண்ணியை கூட குடிச்சிடும். ஆனால் அந்த சிந்து மாட்டை பொறுத்தளவு ஒரு நாளைக்கு ஒரு தர வைக்க திங்குங்க. அதே மாதிரி தண்ணிலாம் வெறும் தண்ணிலாம் குடிக்காது. தவிடு புண்ணாக்கு மாவு இது மாதிரி அரைச்சி போட்டால் தான் பார்த்திங்கன்னா இது பால் கறக்கும். அதே மாதிரி தண்ணியும் குடிக்கும். இல்லைன்னா வந்து பச்சை தண்ணிலாம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா குடிக்கவே மாட்டாங்க. இதுக்கு வந்து பெரிய செலவு நமக்கு இருக்குது. செலவு இருந்தாலும் அதே செலவு வந்து ஒரே வருஷத்தில் ஐம்பது அறுபதாயிரம் எடுத்துடலாம். ஆனால் பார்த்திங்கன்னா பெரிய கஷ்டம் இதில் ஒன்று என்னென்னா செனை பிடிக்கவே மாட்டேங்குது. இப்போ தான் இது வந்து ரெண்டு கன்றுக்குட்டி போட்டிருக்கு மூணு வருஷத்தில். ஆனால் நாட்டு மாடு அதே ஒரே கன்று போட்டது தான் பார்த்திங்கன்னா மூணு கன்றுக்குட்டி போட்டுருச்சு, மூணு எழுத்து வந்துருச்சு. இதில் செனை பிடிக்கிறது தான் பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனையாக இருக்குது. பால் கறக்கிறதுலாம் ஈஸியாக கறந்துடலாம், அஞ்சு நிமிஷம் தான் நமக்கு ஆகும், பெரிய கஷ்டம்லாம் இல்லை. பாருங்க அப்படியே ப்ரெஷ் பண்ணுறேன். அதாவது ரெண்டு கையாலையும் அசந்து போகுது கறந்து கறந்து. அதனால் பார்த்திங்கன்னா நான் ஒரு கையாலேயே பிடிச்சி இழுக்காமல் அப்படியே ப்ரெஷ் பண்ணுற மாதிரி வந்து கறந்தாலே இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக கறக்குது இந்த மாடு. இதை வந்து பார்த்திங்கன்னா இவங்க அம்மாவிலேருந்து நம்மள்ட்ட இருக்குது. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக இவங்க அம்மா நம்மள்ட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது வயசானதான் விற்றுட்டு தான் இவங்க ஒரே ஒரு க மாட்டை நான் வச்சுருக்கேன். இவங்க நல்ல லாபம் இவங்கள்ட்ட நம்மள்கிட்ட இருக்கிற வரைக்கும். இன்னும் நாலு மாடு வாங்கணும்னு ஆசைலாம் இருக்குது. ஆனால் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு ஆள் இல்லை. வீட்டில் ஒரு மாமனார் மாமியார் இருந்தாங்கன்னா நமக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆனால் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு மாமியார்லாம் இல்லை, மாமனார் தான். அவர்லாம் பெருசாக சப்போர்ட் எதிர்பார்க்க முடியாது நமக்கு. எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான். எல்லா சப்போர்ட்டும், மாடு மேய்க்கிறது, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கிறது எல்லாமே வந்து என்னை பொறுத்தளவு எங்கள் அம்மா எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. அதனால தான் வந்து எனக்கு கொஞ்சம் பார்க்க முடியும். ஆமாம், ஆடு மாடு ஆடுனா தான் ஆடு மாடு, இல்லைன்னா சும்மாடு தான் ஆடு மாட்டை பொறுத்தளவு. நம்ம எந்த அளவுக்கு பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து பெருசாக லாபம்.
ஃபுல்லாக சப்போர்ட் ஃபுல்லாக எங்கள் அம்மா தான். எனக்கு மாமனார் மாமியார்லாம் இல்லாதனால எங்கள் அம்மா தான் எல்லா சப்போர்ட்டும் பண்ணுது. ஆட்டு மாட்டை பொறுத்தளவு நமக்கு பெரிய நஷ்டமே கிடையாது, செம்ம லாபம். ஆட்டு ப ஆடு ஆட்டை பொறுத்தளவுலாம் இப்போல்லாம் ஒரு ஆடு இருபத்தஞ்சாயிரம் கிட்டத்தட்ட கூட போகுது. மாடு அதே மாதிரி. ஆனால் மாடு வாங்குறது நமக்கு செலவை விட வருமானமும் இருக்குது. ஆனால் ஆட்டில் செலவு இல்லை, வருமானம் நிறையா இருக்குது. ஆடு மேய்க்கலாம், என் ஆசை அப்படி தான். ஆனால் வந்து எனக்கு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லைங்கிறதுனால நான் விட்டுட்ருக்கேன். அம்மாவே எத்தனை நாளைக்கு பார்க்கும், அதுவும் கொஞ்ச நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு மாட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. அடுத்தது என்னால் பால் கறக்க முடியலன்ட்டு எங்கள் அம்மா எனக்கு கறந்து கொடுக்குது பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேர் கறந்தோம். இதே மாதிரி யாராவது ரெண்டு மாடு பால் கறந்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
எனக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. வீட்டில் மாமியார் மாமனார் அது மாதிரிலாம் யாருமே சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லாதனால பார்த்தீங்கன்னா நான் இப்போதைக்கு இது ஒன்று தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் பசங்க பெருத்துக்கிட்டாங்கன்னா பசங்க எனக்கு ஃபுல்லாக என்னோடய ஃபுல்லாக என்னோடய சப்போர்ட் பார்த்தீங்கன்னா என்னோடய பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்பா மாட்டை பிடிச்சி கட்டுப்பா, அம்மா ஓட்டிகிட்டு வரேன்ப்பா, கன்றுக்குட்டி பாலை குடிச்சிருப்பா அப்படின்னு சொன்னால் அவனுங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுவானுவோ, அவனுங்களும் பிடிச்சி கட்டுவானுவோ. ஆனால் நாட்டு மாட்டுகிட்ட அவனை கிட்டத்த போக முடியாது. ஆனால் சிந்து மாட்டுலாம் யார் வேணாலும் பிடிக்கிறதுங்க பிடிக்கலாங்கிறதுக்காக அவனை பிடிச்சி கட்டுவானுவோ. எனக்கு கொஞ்சம் பெருத்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நான் வந்து ரெண்டு மாடு மூணு மாடு வாங்கலான்னு ஆசையெல்லாம் இருக்குது. ஆனால் செனை பிடிக்கிறதுல தான் கொஞ்சம் சிரமம் இருக்கிறதுனால நான் இப்போ விட்டுருக்கேன். பார்ப்போம் லைஃப்பில் பின்னாடி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், இந்த வீடியோ நல்லா இருக்கா நல்லா இல்லையா நான் போடுற வீடியோ. ஏன்னா இதோட எனக்கு ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்குது, இந்த காலத்துலேயும் என்ன சாணி அள்ளுற, மாடு மேய்க்கிற, இதை போய் வீடியோ போடுற அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எப்படி இருக்குது வீடியோ போடலாமா என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.